வணக்கம் நண்பர்களே. நம்மளுடைய வியூவர் பார்த்திங்கன்னா ஒரு கமெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கான வீடியோ வந்து நம்ம போன வீடியோவில் வந்து கொடுத்தோம். அதுக்கு ரிப்ளையும் வந்திருக்கு பாருங்கள். அதை பார்த்துட்டு அவங்க ரிப்ளை பண்ணியிருக்காங்க. Thank you அண்ணா, எனக்கு புரிஞ்சது, நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னொரு டவுட் வந்து கேட்டிருக்காங்க. இந்த டவுட்டை பார்த்தீங்கன்னா வேற ஒரு நண்பர் கேட்டிருக்காங்க. அளவு ப்ளவுஸ் இல்லாமல் நம்ம பட்டி எப்படி மெஷர் பண்ணி வெட்டுறதுன்னு சொல்லிட்டு இதை நான் ரெண்டு விதமாக பார்க்குறேன். அந்த ரெண்டு விதமான சந்தேகங்களையும் வந்து தெளிவாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதில் ஒன்று வந்து அளவு எடுத்து தைக்கிற மெத்தடில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். அது வந்து கண்டினியூவாக அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நான் சொல்லித்தரேன். இன்னொன்று, அளவு ப்ளவுஸ் வச்சு வெட்டும் போது நம்ம அளவு ப்ளவுஸ் இல்லாமல் எப்படி மெஷர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். சரிங்களா? அளவு ப்ளவுஸ் வச்சு நீங்கள் வெட்டிட்டீங்க, அதை வந்து பட்டியை வெட்டாமல் மறந்துட்டு நீங்கள் அளவு ப்ளவுஸ் வந்து கொடுத்துட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னாலையும் அந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் தச்சிக்க முடியும். அது எப்படின்னு சொல்லிட்டு நாம் பார்ப்போம். அதை வந்து ரெண்டு விதமாக நான் பார்க்குறேன்னு சொல்லியிருந்தேன். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹைட் மெஷர்மெண்ட் ஒன்று, லூஸ் மெஷர்மெண்ட் ஒன்று. அதோடைய அகலத்தை வரக்கூடிய மெஷர்மெண்ட், லூஸில் வரக்கூடிய மெஷர்மெண்ட், இதை ரெண்டையுமே வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லித்தரேன். சரிங்களா? அவங்க எதை கேட்டிருக்காங்கன்னு எனக்கு சரியாக புரியல, அதனால் ரெண்டு விதமான மெத்தடில் நான் சொல்லித்தரேன். சரிங்களா? இந்த லூஸ், அதுக்கப்புறம் இந்த ஹைட், இது ரெண்டையுமே வந்து நம்ம எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ நம்ம ஏற்கனவே வெட்டி வச்ச ப்ளவுஸை வச்சு நான் மெஷர் பண்ணி காட்டிடுறேன். இப்போ நான் சொல்லித்தரக்கூடிய இந்த மெத்தட் பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸில் ஃப்ரண்ட் ஹைட்டோ பட்டியினுடைய மெஷர்மெண்ட்டோ தப்பாக இருக்குன்னாலும் இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்தி சரி பண்ணிக்க முடியும். சரிங்களா? அதே மாதிரி ஃப்ரண்ட் ஹைட்டெல்லாம் நீங்கள் மெஷர் பண்ணிட்டீங்க, பட்டியை மட்டும்தான் வந்து கணக்கெடுக்கலை அப்படின்னாலும் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் வெட்டிக்க முடியும். சரிங்களா? இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நான் கட் பண்ணி வச்ச ப்ளவுஸ் அந்த பக்கம் இருக்குது பாருங்கள். அந்த ப்ளவுஸ், இந்த ப்ளவுஸ், இது ரெண்டுமே வந்து சேம் ஒரே அளவான ப்ளவுஸ் தான். சரிங்களா? இப்போ இதை வச்சு நம்ம பார்ப்போம். இந்த இந்த பீஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அது பிரிண்டடாக இருக்குது. பிரிண்டட் இருக்கிறதுனால வந்து மார்க் எல்லாமே வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியலை. சரிங்களா? அதனால் நான் அந்த ப்ளவுஸை எடுத்துக்கிறேன். அதில் வந்து ஏற்கனவே நம்ம பண்ணி வச்சுருக்கிற மார்க் எல்லாமே வந்து தெளிவாக இருக்குது. அதனால் இதில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஓகே. இப்போது ஃப்ரண்ட் ஹைட்டை வந்து ஃபஸ்ட்டு மெஷர் பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட் ஹைட்டில் டிஃப்ரென்ஸ் இருந்தாலும் நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்களா? அதனால் ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் ஹைட்டை மெஷர் பண்ணிக்கோங்க. அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பேக் ஹைட்டை மெஷர் பண்ணிக்கணும். மேலே தையலுக்கு விட்டுருப்போம், அதையும் விட்டுருங்க. கீழே தையலுக்கு விட்டுருவோம், அதையும் விட்டுருங்க. ரெடி அளவை மட்டும் எடுத்துக்கோங்க. பதினோரு இன்ச் இருக்குது. இப்போது ஃப்ரண்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற தையலுக்கான அளவை விட்டுருங்க. அளவை விட்டுட்டு கீழ்ப்பக்க தையலுக்கு விடாதீங்க. ஓகேங்களா? மேல் பக்க தையலுக்கான அளவை மட்டும் விட்டுட்டு கீழே கணக்கு எடுத்துக்கோங்க. பேக் ஹைட் வந்து பதினோரு இன்ச் இருக்குது. ஃப்ரண்ட் ஹைட் அதில் ஒரு இன்ச் மைனஸ் ஆகணும். சரிங்களா? ஓகே. இப்போ ஒரு இன்ச் நம்ம மைனஸ் பண்ணிட்டோம். இப்போ பட்டியினுடைய மெஷர்மெண்ட்டை வந்து பார்ப்போம்.
தையலுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வந்து ரெண்டரை இன்ச் இருக்குது. பட்டியினுடைய mesurement ரெண்டரை இன்ச் இருக்குது. தையலுக்கு போக ஒன்றரை இன்ச் தான் இருக்குது. ஓகேங்களா? இப்போ பட்டியினுடைய மெஷர்மெண்ட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம். அதாவது தையலோடு சேர்த்து ரெண்டரை இன்ச்சு, தையலுக்கு கழிச்சிட்டோம்னா கீழே தையல் போடுறதுக்கும் மேலே பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கும் ஒரு இன்ச் வந்து நம்ம கழிச்சிட்டோம்னா மீதி இருக்கிறது வந்து ஒன்றரை இன்ச் தான் இருக்குது. சரிங்களா? ஓகே, இப்போ வந்து ஹைட்டை மெஷர் பண்ணிக்கோங்க. பதினோரு இன்ச் இருக்குது. அந்த பதினோரு இன்ச்சை இங்கே பண்ணுங்கள். பதினோரு இன்ச்சு இங்கே நீங்கள் கணக்கு பண்ணும்போது இந்த பட்டி ஜாயிண்ட்டுக்கு மேலே அரை இன்ச் வந்து விட்டுட்டு நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா அந்த பதினோரு இன்ச்சு வரணும். சரிங்களா? இப்போ நல்லா புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். தெளிவாக பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ஃபுல் ஹைட்டை நம்ம மெஷர் பண்ணோம். பதினோரு இன்ச் இருக்குது. அந்த பதினோரு இன்ச்சில் ஒரு இன்ச்சு மைனஸ் பண்ணி ஃப்ரண்ட் ஹைட் வைக்கணும்னு சொல்லியிருந்தேன். மேலே ஷோல்டருக்கு விட்டுட்டு அதுலேருந்து ஒரு இன்ச் மைனஸ் பண்ணி அந்த பத்து இன்ச்சு நாம் வச்சுருக்கோம். அதில் வந்து தையலுக்கு அரை இன்ச்சை மைனஸ் பண்ணிக்கோங்க. மைனஸ் பண்ணிவிட்டு பேக் ஹைட்டை வந்து நீங்கள் கரெக்ட் கணக்கு எடுத்துக்கோங்க. இப்போ பேக் ஹைட்லேருந்து அந்த ஒன்றரை இன்ச் டிஃப்ரென்ஸ் தான் வந்து ஃப்ரண்ட் ஹைட்டுக்கு வருது, அந்த தையலுக்கும் சேர்த்து நம்ம கணக்கு போடும்போது. சரிங்களா? அந்த ஒன்றரை இன்ச் அளவுக்கு பட்டியினுடைய mesurement சென்டர் பாயிண்டில் வந்துடணும். ஓகேங்களா? அதை வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நாம் பண்ண வேண்டியது சென்டர் பாயிண்ட்டை தான் மெஷர் பண்ணணும். இப்போது உதாரணத்துக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இதில் வந்து பேக் ஹைட் வந்து பதினோரு இன்ச்சு, அதில் பத் ஒரு இன்ச்சை மைனஸ் பண்ணி பத்து இன்ச்சு நம்ம கணக்கெடுத்தோம். அந்த பத்து இன்ச் ஹைட்டில் அரை இன்ச்சு கழிச்சிட்டோம்னா ஒன்பதரை இன்ச், அதாவது ஜாயிண்ட்டுக்கு பட்டி ஜாயிண்ட்டுக்கு அரை இன்ச்சு நம்ம கழிச்சிட்டோம்னா ஒன்பதரை இன்ச்சு. அந்த ஒன்பதரை இன்ச்சோட பேக் ஹைட்டுக்கு எவ்வளோ சேர்க்கணும்னு கணக்கு போடுங்க. பேக் ஹைட் வந்து ஒன்றரை இன்ச், சாரி பேக் ஹைட் வந்து பதினோரு இன்ச்சு, அதில் ஒன்பதரை இன்ச் போச்சுன்னா மீதி எவ்வளோ இருக்குது? ஒன்றரை இன்ச் தான் இருக்குது. அந்த ஒன்றரை இன்ச் மெஷர்மெண்ட்டு தான் வந்து பட்டியில் வரணும். சரிங்களா? பட்டியில் நம்ம ஒன்றரை இன்ச்சு ப்ளஸ் ஒரு இன்ச் வந்து தையலுக்கு சேர்த்து ரெண்டரை இன்ச் அளவு வர மாதிரி இந்த சென்டர் பாயிண்டில், அந்த டாட்னுடைய சென்டர் பாயிண்டில் வரணும். ஏற்கனவே நம்ம மார்க் பண்ணிகிட்டு இருக்கோம் பாருங்கள். அந்த டாட்டில் இருந்து தான் நான் இப்போ வந்து அளவு எடுத்து காட்டியிருக்கேன். ஓகேங்களா? இப்போ நம்ம பேக்கையும் ஃப்ரண்ட்டையும் ஒன்றா சேர்த்து மெஷர் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். ஓகேங்களா? அந்த ஒன்றரை இன்ச் நம்ம இந்த இடத்துல வைக்கிறோம், ப்ளஸ் ஒரு இன்ச் தையலுக்கு கீழே பட்டி ஜாயிண்ட் பண்ணி திருப்புறோம் பாருங்கள். அதாவது எக்ஸ்ட்ரா கிளாத்து கொடுத்து ஜாயின் பண்ணி திருப்புவோம், அதுக்கு அரை இன்ச்சும் மேலே பட்டி ஜாயிண்ட்டுக்கு அரை இன்ச்சும் வந்து எக்ஸ்ட்ரா விட்டுறணும். சரிங்களா? ஓகே, இப்போ இந்த இடத்தையும் பாருங்கள். இந்த இடத்துல பேக் அண்ட் ஃப்ரண்ட்டையும் வந்து ஒன்றா சேர்த்து நம்ம போட்டிருக்கோம். அதில் மேலே அரை இன்ச் டேப் மெஷர்மெண்ட்டை சேர்த்தி வச்சுக்கோங்க. சேர்த்தி வச்சுட்டு அப்புறம் மெஷர் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சைடு கரெக்டாக வந்து நம்ம டேப் மெஷர்மெண்ட்டை ஏற்றி வைக்கும் போது பார்த்துக்கோங்க, தையலுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுக்கணும். இந்த அளவு கீழே நம்ம அந்த லைன் போட்டிருப்போம் பாருங்கள் பேக் ஹைட்டில், அந்த நேரில் வந்து எவ்வளோ மெஷர்மெண்ட் வருதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க.
அதை விட ஒரு இன்ச் வந்து கூடுதலாக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இந்த பட்டியில் பார்த்தீங்கன்னா வந்து கீழ்ப்பக்கம் வந்து நான் தையல் போடுறதுக்கு அந்த அரை இன்ச் வந்து கீழ் நான் லைன் போட்டு விட்டுருக்கேன். ஓகேங்களா? இப்போ அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கிற அளவுலேருந்து அரை இன்ச் மட்டும் கூடுதலாக வச்சா போதும். இப்போ சைடில் வர அளவை இந்த இடத்துல தான் வைக்கணும். இந்த mesurement பாருங்கள், இந்த ரெண்டு இன்ச் டாட்டுக்காக நம்ம விடுறோம். அந்த ரெண்டு இன்ச்சு மெஷர்மெண்ட்டை கழிச்சிட்டு தான் நம்ம சைட்லேருந்து வைக்கணும். அந்த ரெண்டு இன்ச்சை கழிச்சோம்னா மீதி எவ்வளோ லென்த் இருக்கோ அந்த அளவில் தான் நம்ம அந்த மெஷர்மெண்ட்டை வந்து கொடுக்கணும். சரிங்களா? இப்போ சைடு அளவு மட்டும் அதை வந்து கணக்கீடு பண்ணிக்கோங்க. ஓகே ஓகே இப்போ இந்த சென்டர் பாயிண்டில் ஒன்றரை இன்ச் இருக்குது, ப்ளஸ் ஒரு இன்ச் தையலுக்கு சேர்த்து பட்டியினுடைய அளவு வச்சுக்கணும். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச் இருக்குது, ப்ளஸ் ஒரு இன்ச் சேர்த்து மூணு இன்ச்சாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் இருக்குது இருக்குது அதை வந்து ஒரு இன்ச் சேர்த்து மூணே முக்கால் இன்ச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போது நம்ம எடுக்கிற அளவு எல்லாமே வந்து மேலே அரை இன்ச் ஏற்றி ஏற்றி தான் நம்ம வச்சுருக்கோம். அதையும் வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவை வந்து மெஷர் பண்ணி நம்ம இந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கோம். ஸ்லீவ் லூஸுக்கு வந்து மார்க் பண்ணியிருக்கோம். ஸ்லீவ்னுடைய ஆம்குள் சைடும் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ பேக் அண்ட் ஃப்ரண்ட்லேயும் வந்து அந்த ஆம்குளுடைய மார்க் வந்து பண்ணியிருக்கோம். சைடு அளவுக்கும் வந்து பண்ணியிருக்கோம். சரிங்களா? இப்போ இந்த டாட் பிடிச்சிட்டு கிராஸ் எடுக்கும்போது கீழே இந்த அளவு மட்டும் வந்து நமக்கு மிஸ் ஆகும். சரிங்களா? அது வந்து அளவு ப்ளவுஸ் இல்லாமல் எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டினியூவாக பாருங்கள். இப்போது ஹிப்பினுடைய ஃபுல் மெஷர்மெண்ட்டை வந்து எடுத்துக்கோங்க. சரிங்களா? டோட்டலாக வந்து எவ்வளோ மெஷர்மெண்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இருபத்தி அஞ்சரை இன்ச் இருக்குது. அது ஹூக் பட்டி கழிச்சிட்டு நான் சொல்கிறேன். அதாவது ஹூக் மாற்ற சைடு வந்து அந்த we shape வந்து திருப்பவும் பாருங்கள். அதை கழிச்சிட்டு ஹிப்னுடைய அளவு வந்து இருபத்தி அஞ்சரை இருக்குது. இப்போ பேக் அளவு எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். ஆறேகால் ஆறேகால் டோட்டலாக வந்து பதிமூன்றரை இன்ச் இருக்குது. பேக் அளவு ஹிப்னுடைய அளவு பதிமூன்றரை, அது கூட அந்த இருபத்தி அஞ்சரை வரைக்கும் எத்தனை இன்ச் இருக்குதுன்னு பாருங்கள். பதிமூன்றிலிருந்து இருபத்தரைக்குள்ளே எவ்வளோ இருக்குது அதை வந்து கணக்கீடு பண்ணிக்கோங்க. டோட்டல் ஹிப்னுடைய அளவில் பேக்கினுடைய அளவை வந்து மைனஸ் பண்ணிடணும். சரிங்களா? இப்போ வந்து ஆறே முக்கால் இன்ச் இதில் இருக்குன்னா ரெண்டாக மடிச்சிருக்கோம். ஆறே முக்கால் ப்ளஸ் ஆறே முக்கால் வந்து டோட்டலாக பதிமூன்றரை இன்ச்சு. அந்த பதிமூன்றரை இன்ச்சை அளவில் வந்து நீங்கள் மைனஸ் பண்ணிக்கணும். சரிங்களா? அளவு ப்ளவுஸில் நம்ம ஏற்கனவே எடுத்திருக்கோம். டோட்டலாக வந்து இருபத்தி அஞ்சரை இன்ச்சு. அதில் வந்து அந்த பதிமூன்றரை இன்ச்சை வந்து நீங்கள் மைனஸ் பண்ணிக்கோங்க. மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா மீதி இருக்கிற அளவை தான் நாம் ஃப்ரண்ட்டுக்கு வைக்கணும். இப்போ அளவு ப்ளவுஸில் நான் மெஷர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அந்த பதிமூணு பதிமூன்றரை இன்ச்சு தான் இருக்குது. சரிங்களா? அதை ரெண்டாக பிரித்தோம்னா ஆறே ஆறே முக்கால். அந்த ஆறே முக்காலை ரெண்டு நான் வந்து டபுளாக சேர்த்திருக்கேன். சேர்த்திட்டு அந்த பதிமூன்றரை இன்ச்சை ஃபுல் அளவில் வந்து கழிச்சிடணும். அந்த பதிமூன்றரை இன்ச்சை கழிச்சோம்னா இருபத்தி அஞ்சரை இன்ச்சு நாம் மெஷர் பண்ணோம் ஃபுல் அளவு. அதில் பதிமூன்றரை கழிச்சோம்னா பன்னெண்டு இன்ச்சு தான் நமக்கு மீ ஃப்ரண்ட் அளவுக்கு இருக்குது. பன்னெண்டு இன்ச்சை வந்து நம்ம ரெண்டாக பங்கிட்டுக்கணும். சரிங்களா? அது ஃப்ரண்ட் சைடில் வந்து அந்த ரெண்டாக பங்கிட்டு அதை வந்து நம்ம இங்கே மெஷர் பண்ணிக்கணும். சைடில் வந்து ஹூக் பட்டி திருப்புறத்துக்கு கால் இன்ச் நம்ம விட்டுருப்போம். அந்த கால் இன்ச்சை வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. மைனஸ் பண்ணிவிட்டு அந்த ஆறு இன்ச் மெஷர்மெண்ட்டை இங்கே கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா?
இப்போது இந்த இடத்துலையுமே வந்து ஒரு சின்ன மைனஸ் இருக்குது. அதை நம்ம தெளிவாக கரெக்டாக வந்து புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அது என்னன்னு பாருங்க. இப்போ ஃபுல் அளவு எடுக்கும் போதே வந்து நம்ம ஹூக் சைடு வந்து அந்த ஹூக் மாட்டுற சைடு அந்த we shape திருப்புற பட்டியை வந்து மைனஸ் பண்ணி தான் எடுத்தோம். அதே மாதிரி தான் இப்போது நம்ம ஆறு இன்ச்சுன்றத கணக்கு வந்து அந்த ஹூக் பட்டியை மைனஸ் பண்ணி தான் நம்ம கணக்கீடு பண்ணியிருக்கோம். அப்போது ஒரு சைடு மட்டும்தான் நீங்கள் இந்த மெஷர்மெண்ட் வைக்கணும். ஹூக் கட்டுற சைடு இந்த மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஹூக் மாட்டுற சைடு அந்த ஹூக் பட்டியினுடைய அளவு வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த ரெண்டு கணக்கீடை வந்து கரெக்டாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அளவு ப்ளவுஸ் இல்லாமல் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். ஒரு ப்ளவுஸை நீங்கள் அளவு ப்ளவுஸ் வச்சு வெட்டிடுறீங்க. அளவு ப்ளவுஸ் வெட்டிட்டு அளவு ப்ளவுஸ் அவங்களுக்கு வேணும்னு கேட்டால் நீங்கள் ரிட்டன் கொடுத்துட்றீங்க. கொடுத்துட்ட பிறகு இந்த மெஷர்மெண்ட்டை நாம் எந்த கணக்குப்படி வைக்கிறது அப்படின்ற கன்ஃபியூஷன் இருக்கலாம். இதை தான் கேட்டாங்களா அப்படின்றது எனக்கு சரியாக புரியலை. அதனால தான் ரெண்டு மெஷர்மெண்ட்டையுமே வந்து தனித்தனியாக நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மெஷர் பண்ணி பாருங்கள், கரெக்டாக வரும். இன்னும் தெளிவான புரிதலுக்காக இப்போ நான் மெஷர் பண்ணுறேன் பாருங்கள். அந்த டாட்டை வந்து நான் மடக்கி பிடிச்சிருக்கேன். மடக்கி பிடிச்சிட்டு இப்படி மெஷர் பண்ணி காட்டும் போது பார்த்தீங்கன்னா அந்த நேர் வந்து நமக்கு தெளிவாக புரியும். சரிங்களா? கீழ்ப்பக்கம் வந்து அந்த ஆறே கால் இன்ச்சு சைடில் கால் இன்ச்சு வந்து ஹூக் பட்டிக்கு சேர்த்து வச்சுருக்கேன். ஆறரை இன்ச்சு வச்சுருக்கேன். அந்த ஆறரை இன்ச்சை நேர் பண்ணும்போது கரெக்டாக நமக்கு அந்த ஸ்ட்ரெயிட்னஸ் வந்து வந்துடும். சரிங்களா? இப்போ இந்த கமெண்ட்டை கொடுத்த நண்பர் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா நீங்கள் சொன்ன அந்த கமெண்ட்டுக்கான வீடியோ வந்து உங்களுக்கு தெளிவாக வந்திருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சரியான சரியான புரிதல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணிவிடுங்க. சரிங்களா? மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி எங்களுக்கும் டவுட் இருந்தது, எங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா நீங்களும் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நம்ம சேனலில் போடக்கூடிய அனைத்து வீடியோவையும் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் அழுத்தி ஆளுன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் ஒரு ரெண்டு மூணு வீடியோவுக்கு முன்னாடி இருந்தே சொல்லியிருக்கேன். இதை தொடர்ந்து நூறு தையற் பயிற்சி வகுப்புகள் ரொம்ப ரொம்ப தெளிவான விளக்கத்தோடு வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு இருக்கிற டவுட்ஸ் எல்லாமே வந்து கிளியர் ஆகிடும். சரிங்களா? இதுக்கு முன்னாடி ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கை எப்படி ஒரு அஞ்சு பார்ட்டாக பிரித்து தெளிவாக நான் சொல்லி கொடுத்துருந்தேனோ அதே மாதிரி அடுத்து வர வீடியோக்கள் அனைத்துமே வந்து ரொம்ப தெளிவாக இருக்க போது தொடர்ந்து பாருங்கள். அடுத்த வீடியோவிலிருந்து அந்த தையற் பயிற்சி வகுப்புகள் ஆரம்பம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.